ஸ்ரீராமகிருஷ்ணரின் தெய்வீக தொடுதல். தட்சிணேஸ்வரத்திற்கு நரேந்திரன் இரண்டாவது முறையாகச் சென்றபோது இந்த விசித்திரமான அனுபவம் நிகழ்ந்தது. நரேந்திரன் வழக்கம் போல அறையில் அமர்ந்திருந்தபோது ஸ்ரீராமகிருஷ்ணர் திடீரென்று எழுந்து வந்து தனது வலது பாதத்தை நரேந்திரனின் மார்பில் வைத்தார். ஸ்ரீராமகிருஷ்ணரின் பாதம் பட்ட அந்த மாத்திரத்திலேயே நரேந்திரனுக்கு ஒரு பிரமிப்பூட்டும் காட்சி தெரிந்தது. அவனது கண்கள் திறந்திருந்த போதிலும் அவனைச் சுற்றியிருந்த சுவர்கள், அறையின் கதவுகள், ஜன்னல்கள், ஏன் அந்த முழு கட்டிடமே காற்றில் கரைந்து மறைவது போல தோன்றியது. சிறிது நேரத்தில் நரேந்திரனுக்கு தனது உடல் உணர்வும் மறையத் தொடங்கியது. தான் ஒரு எல்லையற்ற சூன்யத்தில், அதாவது இன்ஃபினிட் வாய்ட் இல் ஐக்கியமாகி விடுவோமோ என்ற அச்சம் அவருக்கு ஏற்பட்டது. உலகமும் அதிலுள்ள பந்தங்களும் மறைந்து போவதைக் கண்டு அவர் பதற்றமடைந்தார். பயந்து போன நரேந்திரன் உரத்த குரலில், ஐயா, நீங்கள் எனக்கு என்ன செய்கிறீர்கள்? எனக்கு பெற்றோர்கள் இருக்கிறார்கள், நான் வீட்டிற்குச் செல்ல வேண்டும் என்று அலறினார். நரேந்திரனின் நிலையைக் கண்டு மென்மையாகச் சிரித்த ஸ்ரீராமகிருஷ்ணர் தனது கையை அவர் மீது வைத்து, சரி, இப்போதைக்கு இது போதும், எல்லாம் மெதுவாக சரியான நேரத்தில் நடக்கும் என்று கூறி அந்த நிலையை திரும்பப் பெற்றார். உடனடியாக நரேந்திரன் சாதாரண நிலைக்கு திரும்பினார். ஆனால் அந்த அனுபவம் அவர் மனதில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியது. இந்த சம்பவத்திற்குப் பிறகுதான் ஸ்ரீராமகிருஷ்ணர் ஒரு சாதாரண மனிதர் அல்ல என்பதை நரேந்திரன் உணரத் தொடங்கினார்.